வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் காலை நேரத்தில் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் தொடர்ச்சியான சரிவில் தான் காணப்படுது. வரவிருக்கும் வாரத்திலையும் இது சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 164 ரூபாய் 90 பைசாவாக காணப்படுற ஒரு கிலோ 1,64,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் அனைத்து விதமான ஏற்றங்களும் போக சரியும் மட்டுமே 1100 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது போல சரியதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியல் மற்றும் பல்வேறு முதலீட்டாளர்கள் இப்போ வந்து தங்கத்திலிருந்து வெளியே வந்து பல்வேறு பங்குச்சந்தை மற்றும் பத்திரச்சந்தையில் முதலீடு செய்கிறாங்க. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியதுக்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து சரிஞ்சிட்டும் இருக்கு. இதே வேளை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,294 சவரன் விலை 98,352 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை அரை பவுனோட விலை 49,176 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுறதில்ல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்தும் கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. தங்கத்தோட விலையானது கடந்த 1.5 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 440 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க இந்த வாரத்தை பொறுத்தவரை 8 கிராம் சவரன் விலையானது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000, 1200, சரிவுன்னு பார்க்குறப்போ 2000, 2300, 400 வரைக்கும் அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,269 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்திலையும் சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90,162 ரூபாவாகவும் அரை பவுன் 45,316 காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கடந்த 1.5 நாளில் இது வந்து சவரனுக்கு 408 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுறதில்ல. இதில் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 2000, 2100 அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.